நடிகர் விஜயை பற்றி, விஜய் புது கட்சியை ஆரம்பித்தார். அவர்கிட்ட நிறைய எதிர்பார்த்தாங்க, நாங்கள் உள்பட. அவர் ஏதோ பல நல்ல விஷயங்களை பேசுவார், நல்ல விஷயங்களை செய்வார் அப்படின்னு நினச்சோம். அரசியல் அனுபவங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் சினிமா நடிகர்கள் ஏன் வரக்கூடாது. எம்ஜிஆர் சினிமா நடிகர்கள் வந்தாருன்னா 1950களிலிருந்து அவர் திமுகவில் இருந்தார். அதுக்கப்புறம் 67ல் எம்எல்ஏ ஆனார், 71ல் எம்எல்ஏ ஆனார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் விஜயகாந்த் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் நடிகர் சங்க தலைவர் தேர்தலில் நின்று ஜெயித்தார். ஒரு பொது விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் செஞ்சார். அதனால் அவர் அரசியல் வந்து கொஞ்ச நாளாவது அவர் இருந்தார். சாதிக்கலைனாலும் கொஞ்ச நாள் இருந்தார். ஆனால் விஜய் சும்மா சினிமாவில் நடிச்சுட்டு அப்படியே வரும்போதே நாங்கள் நினச்சோம், இவர் அரசியலே தெரியாதவருக்கு, பக்கத்தில் நல்ல ஆலோசகர்களும் இல்லையே, இவர் எப்படி அரசியலில் சாதிப்பார்? இருந்தாலும் அந்த அரசியலில் நல்லது செய்யணும்னு வராங்க, அவர்களை வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும்னு தான் விஜய் வந்து வந்த உடனே நாங்கள் ஊக்கப்படுத்தணும். ஆனால் விஜய் வந்து இப்படி திமுகவின் ஊதுகுழலாக மாறுவார்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. விஜய்க்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் நல்ல நடிகருங்கிறது வேறு, நீங்கள் ரசிகர்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் உள்ள ஒரு கலைஞர், அதை ஒத்துக்கிறேன். ஆனால் அரசியலிலே உங்கள் ஆரம்பமே மோசமான ஆரம்பம் சொல்கிறேன் நான். அதாவது இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை திமுக காரன் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை மத்திய அரசாங்கத்தை கிண்டல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. இப்போ கேட்டால் அது வந்து இதுபடி மொழிபெயர்ப்பு. அப்படி பார்த்தா உங்களை ஒன்றிய சார்பு அரசுன்னு தான் சொல்லணும். bjp யாரும் சொல்ல மாட்டேங்க, சொல்லணும். மாநில அரசு கிடையாது, நீங்கள் ஒன்றிய சார்பு அரசு. மத்திய அரசு ஒன்றிய அரசு என்றால் அதை சார்ந்து இருக்கக்கூடிய மாநில அரசுகள் ஒன்றிய சார்பு அரசு. அப்படி பார்த்தால் stalin தலைமையிலான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஒன்றிய சார்பு அரசுன்னு தான் சொல்லணும்னு நான் பல தடவை பேசியிருக்கேன். ஏன்னா அந்த ஒன்றிய அரசுங்கிறது உண்மையாக மத்திய அரசாங்கத்தை குறிப்பிடுவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. மத்திய அரசாங்கத்தை கிண்டல் செய்வதற்காக இந்த திராவிட மாடல் ஆளுங்களால் உருவாக்கப்பட்டது தான் அந்த வார்த்தை ஒன்றிய அரசுங்கிறது. அது கேலி பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை இன்று வந்து விஜய் உபயோகித்திருக்கிறார். நீங்கள் நடுநிலையாளர் அல்ல, நீங்கள் திமுகவின் ஊதுகுழல், திமுகவின் பி டீமு. உங்களுக்கு தமிழ்நாட்டிலே இனி செல்வாக்குங்கிறது வந்து நீங்கள் ஓட்டு வாங்குறதுங்கிறது நடக்காத காரியம். எங்களை போன்றவர்கள் உங்களுக்கு துணை நிற்க மாட்டார்கள். உங்களுக்கு எதிரான நிலையைத்தான் நாங்கள் வருங்காலத்தில் பண்ணுவோம் அப்படின்னு தான். எடுத்த உடனே திமுக சார்ந்து போனீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை நீங்கள் எப்படி ஒரு மத்திய அரசாங்கத்தை சொல்லலாம்? மத்திய அரசாங்கத்தோட பவர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதிகாரங்கள் என்னன்னு தெரியுமா?
இந்த சும்மா இங்கே இப்போ இவருக்கே வந்து உதயநிதிக்கே வந்துக்கிட்டு நடுங்கி கொண்டிருக்கிறீர்கள். ரெட் ஜெயண்ட்டை வச்சுக்கிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கத்துக்கு என்ன அதிகாரம் இருக்குது தெரியுமா? கிண்டல் பண்ணலாமா? ஒரு அரசியலுக்கு புதிதாக வந்த நீங்கள் கிண்டல் பண்ணலாமா? அதனால் மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு என்று திமுகவின் பாணியில் விமர்சித்த விஜய்க்கு முதல் கண் நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு இன்னுமே எங்களுடைய ஆதரவெல்லாம் வந்து கொடுப்பதை பற்றி மறுபரிசீலனை செய்வோம். எங்களுடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், நேதாஜியின் தொண்டர்கள், எம்ஜிஆரின் தொண்டர்கள், எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். எல்லோருமே வந்து விஜய்க்கு எதிரான ஒரு நிலைமையைத்தான் எடுக்கணும். காரணம், அவர் திமுகவின் ஊதுகுழலாகிவிட்டார் அப்படிங்கிறது தான் முதல் கட்ட கருத்து. இந்த வீடியோவை பாருங்கள்.
அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது.
அந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை அவர் சொல்கிறாருன்னா அது வந்து நான் ஒரு சிறு பிள்ளைக்கு கூட தெரியுமில்ல, இவர் திமுகவின் பக்கம் சாய்ந்து விட்டார் என்று. இது ஒன்று. அடுத்தது நீட்டை பற்றி பேசுகிறார். நீட்டை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு ஜனநாயக நாடு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. விஜய் வந்து ஒரு கருத்து சொல்கிறாருன்னா தப்பு இல்லை, அவருடைய சொந்த கருத்து. ஆனால் ஒரு அரசியலுக்கு வந்து விட்டால் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியத்துவம் பெறும். அதுக்கு தான் சொல்கிறது, நல்ல படிப்பு வேணும். அதாவது இப்போ காலேஜிலெல்லாம் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்களுக்கெல்லாம் இது புரியாது, நீட்டை பற்றி புரியாது. நீட்டு விஜய்க்கு சொல்கிறேன், மற்றவங்கெல்லாம் இதை நீங்கள் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், விஜய் கேட்டுக்கங்க. உங்களுக்கு தெரியலை, உங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னா மற்றவங்க சொல்கிறது ஒரு கரெக்டாக தப்பாங்கிறத அலசி ஆராய்ந்து முடிவெடுங்கள். இதுக்கு முன்னால் கூட மெடிக்கல் கோர்ஸுக்கு எம்பிபிஎஸ்க்கு நுழைவுத் தேர்வுங்கிறது நடந்தது. எப்போவுமே உண்டு. நீங்கள் எம்பிபிஎஸ் எழுதியிருந்தால் தான், நீங்கள் சாதாரண டிகிரி கூட முடிக்கலைன்னு நினைக்கிறேன். எம்பிபிஎஸ்க்கு நுழைவுத் தேர்வு என்பது எப்போவுமே உண்டு. என்ஜினியரிங்க்கும் நுழைவுத் தேர்வுங்கிறது உண்டு. எம்பிபிஎஸ்ஸை பொறுத்தவரை பல நுழைவுத் தேர்வுகள் பல மாடல்களில் நடந்தது. அதில் பல தவறுகளும் நடந்தது. அதனால தான் இந்தியா முழுவதும் எம்பிபிஎஸ்க்கு ஒரே நுழைவுத் தேர்வு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது யார்? விஜய். உங்கள் ஃப்ரெண்டு ராகுல் காந்தி. முத முத போய் அரசியல் பேசுனீங்களே, ராகுல் காந்திகிட்ட ஞாபகம் இருக்கா? உள்ளேருந்து வெளில வரும்போது உங்களை என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா? நான் சொல்லவா அவர் சொன்ன வார்த்தைகளை? உங்கள் மீது கோவப்பட்டு சொன்னார். அந்த இப்போ நீங்கள் ஒன்றிய அரசுன்னு சொன்னதுனால இந்தியா கூட்டணியை சேர்ந்துருக்கீங்க நீங்கள். அதனால் ராகுல் காந்தி உங்களை பற்றி சொன்னார்ல, அந்த ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது 2012ஆம் ஆண்டு தான் உங்களுடைய நண்பர்கள் தான் வந்து இந்த நீட்டு One common entrance test for all over India. இந்தியாவில் ஒரே ஒரு டெஸ்ட்டு தான் இருக்கணும் நுழைவுத் தேர்வு எம்பிபிஎஸ்க்குன்னு கொண்டு வந்தது உங்கள் ஃப்ரெண்டுங்க. உங்கள் ஃப்ரெண்டு அவர் stalin அவருக்கு ஒன்றிய அரசுன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு அவருக்கு ஊது ஊழல் பாடுறீங்களே, அந்த stalin அப்போ ஆட்சியில் இருந்தாங்க. 2012 கூட்டணியில் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்களும் காங்கிரஸும் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த நீட். 2012 இதை கொண்டு வந்த உடனே நிறைய பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 2013 இதெல்லாம் போய் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து இது கரெக்டான டெஸ்ட்டு, இந்தியா முழுவதற்கும் மெடிக்கல் காலேஜுக்கும் ஒரே ஒரு டெஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு அதை உறுதி செய்தது. அதுக்கப்புறம் தான் 2016க்கு அப்புறம் bjp வந்தோடனே அதை நடைமுறைப்படுத்தினாங்க. bjp நடைமுறைப்படுத்தது காங்கிரஸ் கொண்டு வந்த அந்த ஒரே இந்தியா முழுவதும் ஒரே தேர்வுன்னு சொன்ன காங்கிரஸ் கொண்டு வந்த இதைத்தான் வந்து bjp நடைமுறைப்படுத்தினாங்க. அப்படி பார்த்தா உங்கள் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் ராகுல் காந்தியும் stalin உம் தான் அதுக்கு காரணம். அது புரியுமா உங்களுக்கு? அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த அப்புறம் இன்னொன்று சொல்கிறார் விஜய், அது முக்கியமானது. அவர் 2-3 விஷயம் சொல்கிறார். இன்னொன்று என்ன சொல்கிறாரு, மாநிலங்களிடமிருந்து அதை பிரித்தது தப்பு, கல்வியை மாநிலங்களுக்கு தான் கொடுக்கணும், மாநிலங்களிலிருந்து அதை எடுத்தது தப்புன்னு சொல்கிறாரு.
நீங்கள் 1975க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு.
அப்போ என்ன அர்த்தம்? மாநிலத்திலிருந்து கல்வியை பிரித்து மத்திய பொதுப்பட்டியலில் கொண்டு வந்தது யார் தெரியுமா உங்களுக்கு? பொதுப்பட்டியல் கொண்டு வந்தது யார்? உங்கள் நண்பர் ராகுல் காந்தியின் பாட்டி இருக்காங்கல்ல, இந்திரா காந்தி, அவங்க தான் 1976 நெருக்கடி நிலையில் எமர்ஜென்சியில் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்தார் இந்திரா காந்தி. உங்கள் ஃப்ரெண்டு உங்களுடைய கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான். விஜயின் கூட்டணி, அவர் விஜய் கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்கிறது ஹம்பக், அது வந்து போலித்தனம், அது வந்து ஏமாற்று வேலை. அவர் ஐஎன்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக உள்ளவர். அது ஆரம்பத்தில் இது அந்த ஆதரவுக்கு பின்னணி என்னங்கிறதையும் வருங்காலத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ராகுல் காந்தி மேலே இவருக்கு என்ன ஏன் பாசம், சோனியா காந்தி மேலே ஏன் பாசம், என்ன பாசங்கிறது பின்னாடி எனக்கு பல விஷயங்கள் அப்போவே தெரியும். இவர் வந்து ராகுல் காந்தியை பார்த்து பேசும்போது ராகுல் காந்திகிட்ட அவர் என்ன வார்த்தைகள் பேசினாருங்கிறது முதல் கொண்டு எங்களுக்கு தெரியும். அதனால் அந்த பாசத்தில் இது பண்ணார அவங்க தான் வந்து இந்த இப்போ கல்வி பட்டியலுக்கு அவங்க பாட்டி தான் இந்திரா காந்தி தான் நெருக்கடி நிலைமையில் இருக்கும்போது அது மாநில அரசுக்கு இருந்த பட்டியலை வந்து பொதுப்பட்டியல்னு கொண்டு வந்தது அவங்க தான்.